நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயார், ஜனாதிபதி தெரிவிப்பு. மருத்துவமனையில் சிரிப்புடன் செல்பி, புத்தகம் வாசிப்பு. ரணிலின் மருத்துவ அறிக்கை மீது சந்தேகம். யாழ் வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் வெடிகுண்டு, மூவர் கைது. நவம்பர் இருபத்தொன்பது பேரணிக்கு முன் எதிர்க்கட்சிகள் தமது இலக்கை தெளிவுபடுத்த வேண்டும், திலும் அமுனுகம வலியுறுத்தல். பெலவத்த சீனி கைத்தொழிற்சாலையை இந்தியாவுக்கு விற்க அரசாங்கம் தீர்மானம், நாட்டு மக்கள் ஒன்றிணைந்து எதிர்க்க வேண்டும், விமல் வீரவன்ச தெரிவிப்பு. அனுரவின் உயிருக்கு அச்சுறுத்தல். தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினருக்கு கொலை மிரட்டல். கனடாவில் பயங்கரம், பட்டப்பகலில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்திய தொழிலதிபர். நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக மோதுவதற்கு தயார் என தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் அறுபத்தி நான்கு வீதமானோர் போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள் என்றும் குறிப்பிட்டார். போதைப் பொருளுக்கு எதிரான முழுநாடும் ஒன்றாக தேசிய செயற்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் கொழும்பில் உள்ள சுகதாச உள்ளக அரங்கில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இங்கு உரையாற்றும் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்தவர் மேலும் உரையாற்றுகையில், போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும் என்றும், போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த அழைப்பு விடுக்கப்படும். அரசாங்கமும் போலீஸ் திணைக்களமும் தனியாக போதைப்பொருளை தடுக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாது. அழிவுகரமான அச்சுறுத்தலை ஒழிப்பதில் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். போதைப்பொருளுக்கு உதவும் போலீசார் விலகிக் கொள்ள வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அவர்களை நாங்கள் விலக்குவோம். போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்காக போலீஸ், ராணுவம், சுங்கம், குடிவரவு மற்றும் குடிகல்வு திணைக்களம், மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு சேவைகளை உள்ளடக்கிய ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் நிறுவப்படும் என்றார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் உறுதிமொழியொன்றையும் எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றமை தொடர்பான வழக்கு விசாரணை நேற்று நீதிமன்றத்தில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த விசாரணை இடம்பெற்றது. கைது செய்யப்பட்ட பின்னர் விக்ரமசிங்கவுக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி தடுப்பு காவலில் இருந்தபோது அவரது நடத்தையையும் அவர் விமர்சித்துள்ளார். பொதுவாக அதி தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கே சிரித்துக் கொண்டே மருத்துவர்களுடன் செல்பி எடுத்துக் கொண்டார் என்றும் திலீப பீரிஸ் கூறியுள்ளார். சந்தேக நபர் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும் போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்ல என குறிப்பிட்ட மன்றாடியார் நாயகம் அவர் முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள் பதினாறு மில்லியன் ரூபாய் நிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று திலீப பீரிஸ் கூறியுள்ளார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் பீரிஸ் கேட்டுக்கொண்டார். இதன்போது வாதிட்ட ரணில் விக்ரமசிங்க தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பன தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை என தெரிவித்துள்ளார். இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்று குறிப்பிட்டார். இதன்போது கேள்வி எழுப்பிய நீதவான் சந்தேக நபர் ஆபத்தான நிலையில் ஒருவேளை மரணத்திற்கு அருகில் இருந்திருக்கலாம் என்றும் நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று திலக் மாரப்பனவிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த மாரப்பன தமனி அடைப்பு இன்னும் உள்ளதாகவும் இப்போது மற்றொரு பாதை வழியாக ரத்தம் பாய்வதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்து திருப்திகரமாக கண்டறிந்த பின்னரே முன்னாள் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று கூறிய நீதவான் நெத்திகுமார் நீதிமன்றம் பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்யாது என்று தெரிவித்தார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்து மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படைகளை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். இலங்கையின் தென்கிழக்கு கடல் பகுதியில் விபத்துக்குள்ளான ஒரு பல நாள் மீன்பிடி படகில் இருந்த மீனவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளுக்காக இலங்கை கடற்படைக்கு சொந்தமான விசேட கப்பல் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் விபத்து ஏற்பட்ட இடத்தை நோக்கி தற்போது புறப்பட்டு சென்றுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த மீன்பிடி படகு தென்கிழக்கு கடல் பிரதேசத்தில் கரையிலிருந்து சுமார் முன்னூறு கடல் மைல் தொலைவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் படகிலிருந்த நான்கு மீனவர்கள் ஒரு இந்தோனேசிய மீன்பிடி படகின் மூலம் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த மீனவர்களை அழைத்து வருவதற்காக தற்போது கடற்படை கப்பல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான இந்த பல நாள் மீன்பிடி படகு கடந்த ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற படகென அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த மீன்பிடி படகு கடந்த பதினாறாம் தேதி முதல் காணாமல் போயுள்ளதாக அதன் உரிமையாளர் அறிவித்திருந்ததாக மீன்பிடி திணைக்களம் தெரிவித்துள்ளது. விபத்துக்குள்ளான படகில் மொத்தம் ஆறு மீனவர்கள் இருந்ததாகவும் அவர்களில் நால்வர் இந்தோனேசிய படகு மூலம் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மீதமுள்ள இரு மீனவர்கள் தொடர்பில் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதற்கிடையில் விபத்து நடந்த படகு அருகே பயணிக்கும் வர்த்தக கப்பல் ஒன்று இந்த மீனவர்களை ஏற்றிக்கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மீன்பிடி திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. பெலவத்த சீனி கைத்தொழிற்சாலையின் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலையை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த முறையற்ற செயற்பாட்டுக்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: நட்டத்தை எதிர்கொண்டுள்ள பெலவத்த சீனி கைத்தொழிற்சாலை அபிவிருத்தி அடைய செய்வதற்கு அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை. மாறாக நிதி நெருக்கடியை மென்மேலும் தீவிரப்படுத்தும் வகையில் செயற்படுகிறது. அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்தும் விடயத்தை கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது அந்த கொள்கையை செயற்படுத்துகிறார். பெலவத்த சீனி கைத்தொழிற்சாலையின் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அரசாங்கத்துடன் இணக்கமாக செயற்படும் பிரபல கசினோ சூதாட்டக்காரர் இந்திய நிறுவனத்தின் இலங்கைக்கான முகவராக செயற்பட உள்ளார். பெலவத்த சீனி கைத்தொழிற்சாலையின் நிதி நெருக்கடியை தீவிரப்படுத்தி தொழிற்சாலையை இந்தியாவுக்கு விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிக்கு எதிராக நாட்டு மக்கள் ஒன்றிணைய வேண்டும் என்றார். ஜனாதிபதி அனுரகுமாரவை படுகொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. அதனை நான் கடந்த காலங்களில் பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் தற்போது தகவல்களை பகிர்ந்து கொள்வதை நிறுத்தியுள்ளேன் என்று ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரியான அஜித் தர்மபால தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு இவ்வாறு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளமையானது நாட்டின் சட்டம் ஒழுங்கையும் பாதுகாப்பு நிலவரங்களையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் உறுப்பினராக வேடமணிந்து அங்கு உள்நுழைந்து தற்கொலை தாக்குதலோ அல்லது கிளைமோர் தாக்குதலோ கிளைமோர் தாக்குதலோ அல்லது நடத்த கிளைமோர் தாக்குதலோ நடத்த முற்பட்ட போது கைது நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து சில தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மேலும் வீட்டின் வரைபடம் ஒன்றும் கிடைக்கப்பெற்றுள்ளது. குறித்த வீட்டு வரைபடம் ஜனாதிபதி அனுரகுமாரவின் வீட்டு வரைபடமாக இருக்கும் என்று போலீஸ் அதிகாரியான அஜித் தர்மபால சந்தேகம் எழுப்பியுள்ளார். நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரவாவியில் மீண்டும் நீராடுவதற்காக எதிர்க்கட்சியினர் கொழும்புக்கு வருகிறார்கள். கொள்கையற்ற வகையில் செயற்பட முடியாது என சர்வஜன கட்சியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என சர்வஜன கட்சியின் தேசிய அமைப்பாளர் திலும் அமுனுகம தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கவர் மேலும் தெரிவித்ததாவது: ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தால் கொலை செய்யும் ஆட்கள் உள்ளார்கள். பாதாள குழுக்களை மாத்திரம் நாட வேண்டிய அவசியம் கிடையாது. தேசிய பாதுகாப்பு பலவீனப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சி என்பதால் அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் நாங்கள் விமர்சிக்கப் போவதில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் சகல எதிர்க்கட்சிகளும் இல்லை, எதிர்க்கட்சி தலைவரும் இல்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் எண்ணக்கரு தெளிவற்றதாக உள்ளது. ஆகவே இந்த ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் நாங்கள் அங்கம் வகிக்கப் போவதில்லை. எதிர்வரும் மாதம் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் பேரணி நடத்துவதாக குறிப்பிடுகிறார்கள். நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரவாவியில் மீண்டும் நீராடுவதற்காக இவர்கள் கொழும்புக்கு வருகிறார்கள். கொள்கையற்ற வகையில் செயற்பட முடியாது. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் தலைமைத்துவம் மற்றும் இலக்கு குறித்து முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என தெரிவித்தார். நல்லூர் பகுதிகளில் கழிவுகளை வீசுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளர் மயூரன் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நல்லூர் பிரதேச சபையின் கழிவகற்றல் முகாமைத்துவத்தினை மேம்படுத்துவதற்கான செயற்திட்டங்களினை நல்லூர் பிரதேச சபை மேற்கொண்டு வருகின்றது. அது மிகப்பெரிய சவாலாக காணப்படுகின்ற போதும் அசாத்தியமானதை சாத்தியமாக்கின்ற பணியில் நாம் தொடர்ந்தும் மிகுந்த ஈடுபாட்டுடன் பயணிக்கின்றோம். அதன் பிரகாரம் நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பிரதேசங்களில் பொது இடங்களில் கழிவுகள் கொட்டப்படுவதை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை தடுக்கும் முகமாக முதற்கட்டமாக அதிகளவில் கழிவுகள் கொட்டப்படுகின்ற பதினோரு பொது இடங்களை அடையாளப்படுத்தி அங்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தினமும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பொது இடங்களில் கழிவுகளை வீசுபவர்கள் கண்காணிப்பு கேமராக்கள் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்டு கிராம சேவையாளர்களுக்கு ஊடாக அவர்கள் தொடர்பான விவரங்கள் பெறப்பட்டு அவர்களுக்கு அபராதம் விதிக்கின்ற செயற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றது. அதே நேரம் வாகனங்களில் வந்து கழிவுகளை வீசுபவர்களின் வாகன இலக்கங்கள் மோட்டார் திணைக்களத்திற்கு அனுப்பப்பட்டு அவர்கள் மூலம் குறித்த வாகனங்களின் விவரங்கள் பெறப்பட்டு அபராதம் விதிக்கின்ற செயற்பாடுகள் நடைபெற்று வருகின்றது. குறித்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான ஒரு தனி அலகும் நல்லூர் பிரதேச சபையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு பொது இடங்களில் கழிவுகளை வீசுபவர்கள் பலர் அடையாளப்படுத்தப்பட்டு கடந்த இரண்டு மாத காலத்தினுள் இரண்டு லட்சம் ரூபாவுக்கு மேல் தண்டப்பணம் நல்லூர் பிரதேச சபைக்கு வருமானமாக கிடைக்கப் பெற்றுள்ளது. பொது இடங்களில் கழிவுகளை கொட்ட வேண்டாம் என்று நல்லூர் பிரதேச சபை பல தடவைகள் அறிவுறுத்தல்கள் விட்ட போதும் சிலர் அவற்றினை அலட்சியம் செய்து பொது இடங்களில் கழிவுகளை வீசிவிட்டே செல்கின்றனர். அதனை கட்டுப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பினை உணர்ந்த நல்லூர் பிரதேச சபை கழிவு போடும் இடங்களினை அடையாளப்படுத்தல், கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்துதல், கண்காணித்தல், கழிவுகளை வீசுபவர்களை அடையாளப்படுத்தல், அவர்களுக்கு அபராதம் விதிக்கின்ற செயற்பாட்டினை முன்னெடுத்தல் என்ற பொறிமுறையினை தற்போது நடைமுறைப்படுத்தி வருகின்றது. இப்பொறிமுறைக்கு எம்மை இட்டுச் சென்றது எம்முடைய சில பொறுப்பற்ற மக்கள் கூட்டத்தினரே. இவ்வாறு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அபராதம் விதிக்கின்ற செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதிலும் பொது இடங்களில் கழிவுகள் வீசுகின்ற செயற்பாடுகள் நிறுத்தப்படவில்லை. எனவே காலத்தின் தேவை கருதி இச்செயற்பாட்டினை முற்றாக நிறுத்துவதற்குரிய கடுமையான நடவடிக்கைகளை நல்லூர் பிரதேச சபை மேலும் விரிவுபடுத்தும். எனவே பொதுமக்கள் பொறுப்புணர்வுடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்கிசை நீதிமன்றத்தின் வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையிலிருந்து கைத்துப்பாக்கியை திருடிய கைது தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தினால் உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட குழு நியமிக்கப்பட உள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்தது. வெலிக்கடை சிறைச்சாலை கைதியொருவர் கல்கிசை நீதிமன்ற வழக்கு சான்று பொருட்கள் களஞ்சியப்படுத்தப்பட்ட அறையிலிருந்து கைத்துப்பாக்கியை நேற்று திருடியிருந்தார். துப்புரவு பணிகளுக்காக கல்கிசை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருந்த கைதியை இவ்வாறு திருட்டில் ஈடுபட்டிருந்தார். குறித்த கைத்துப்பாக்கி சூட்சுமமான முறையில் உடலில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. செக்கோஸ்லோவாக்கியாவில் தயாரிக்கப்பட்ட ஒன்பது மில்லிமீட்டர் ரக கைத்துப்பாக்கியை இவ்வாறு திருடப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஹோமாகம பிரதேச சபையின் தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கசுன் ரத்நாயகவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கந்தையா என தன்னை அறிமுகப்படுத்திய ஒருவரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதேச சபை தவிசாளர் கூறியுள்ளார். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது அலுவலக கைபேசி இலக்கத்திற்கு அழைப்பை மேற்கொண்டு தவிசாளருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறையினரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின் அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டகச்சி நீதித்துறையை அவமதித்துள்ளதால் அவர் ஒரு சட்டத்தரணியா என்பதில் சில சந்தேகங்கள் இருப்பதாகவும், எனவே அவர் ஒரு சட்டத்தரணி என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் பிவித்திரஹேல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அவர் சட்டத்தரணி என்பதற்கான சான்றிதழை பகிரங்கப்படுத்துமாறு உதய கம்மன்பில கேட்டுக் கொண்டுள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு அவர் இதனை கூறினார். எதிர்க்கட்சிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கவே ஒன்றிணைவதாக நேற்று நிலந்தி கொட்டகச்சி ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததாக கம்மன்பில குறிப்பிட்டார். சட்டத்தின் ஆட்சி நீதித்துறையால் செயற்படுத்தப்படுகிறது. ஒருவர் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்தால் நீதித்துறை அவருக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அர்த்தம். அது நீதித்துறைக்கு நேரடி அவமானம். எதிர்க்கட்சி தனது அதிகாரத்தை காட்டும் போது நீதித்துறை பயப்படுகிறது. அதாவது நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கையை குறைமதிப்பிற்குட்படுத்துவதாகும். நீதித்துறையின் மீதான மரியாதையை அளிப்பது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீதிமன்ற அவமதிப்பு சட்டம் இலக்கம் எட்டின் அப்பட்டமான மீறலாகும். அந்த சட்டத்தின் பிரிவு மூன்றின் படி ஒரு நீதித்துறை நிறுவனத்தை அவமதிப்பது அல்லது குறைத்து மதிப்பிடுவது நீதிமன்ற அவமதிப்பாகும். இது ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றமாகும். நீதிமன்ற அதிகாரியாக கருதப்படும் ஒரு சட்டத்தரணி இந்த கூற்றை வெளியிடும் போது அது ஒரு சாதாரண நபர் செய்வதை விட நீதிமன்றத்திற்கு மிகவும் கடுமையான அவமானமாகும். ஒரு சட்டத்தரணி நீதிமன்ற அதிகாரியாக கருதப்படுவதால் சமூகம் ஒரு சட்டத்தரணியை நீதிமன்றத்தின் உள் நடவடிக்கைகளில் நன்கு அறிந்தவராக கருதுகிறது. எனவே எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டால் எதிர்க்கட்சிக்கு எதிராக சட்டம் செயல்படாது என்ற கருத்தை சமூகத்தில் விதைக்க கொட்டகச்சி முயற்சிப்பதாக உதய கம்மன்பில குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்திக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தடுக்க அவர் உண்மையில் என்ன கூற வந்தார் என்பது குறித்து அவர் ஒரு பொதுவான அறிக்கையை வெளியிட வேண்டும். எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டால் நீதிமன்றம் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்தாது என்று அதிர்ச்சியூட்டும் தகவலை கூறியுள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தியினர் நீதிமன்றத்தின் கௌரவத்தை மேலும் கெடுக்க அனுமதிக்க முடியாது. நீதிமன்ற அவமதிப்பு தொடர்பில் சட்ட கல்லூரிகளில் கற்பிக்கப்படுகிறது. அந்த அடிப்படை கற்பித்தல் கூட தெரியாவிட்டால் நிலந்தி தன்னை ஒரு சட்டத்தரணி என்று கூறிக்கொள்வதில் எங்களுக்கு சந்தேகம் உள்ளது. கடந்த காலத்தில் ஏராளமான தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் போலி பதவிகளை காட்டி தேர்தலில் போட்டியிட்டமை நாம் யாவரும் அறிந்த விடயமே. அதற்கு சிறந்த உதாரணம் முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல. நிலந்தி கொட்டகச்சி அசோக ரன்வலவின் பெண் அவதாரம் அல்ல என்பது யாருக்கு தெரியும்? அவ்வாறு இல்லை என நிரூபிக்க விரும்பினால் அவர் உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்படும் சட்டத்தரணிக்கான சான்றிதழை கொட்டகச்சி வெளிப்படுத்த வேண்டும் என உதய கம்மன்பில கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஹோமாகம தலைமையக போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி உந்துருளியில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் பக்கவாட்டு துப்பாக்கியால் தாக்கப்பட்டதாக தலங்கம காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் தாக்கப்பட்ட அதிகாரி ஹோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலங்கம பாடசாலை வீதியைச் சேர்ந்த குறித்த அதிகாரி நேற்று தனது வீட்டிற்கு அருகில் வீதியில் உள்ள ஒரு பூமரத்தில் பூக்களை பறித்துக் கொண்டிருந்த போது உந்துருளியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் உந்துருளியிலிருந்து இறங்கி என்ன பார்க்கிறீர்கள் என கேட்டதாகவும் பின்னர் அவரை தாக்கியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குறித்த அதிகாரி தாக்கப்பட்டவுடன் கீழே விழுந்ததாகவும் உந்துருளியின் இலக்கத்தை கவனிக்கவில்லை எனவும் காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காணொலி ஆய்வு செய்யப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தலங்கம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யாழ் வல்வெட்டித்துறை பகுதியில் விடுதலை புலிகளின் வெடிகுண்டென சந்தேகிக்கப்படும் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து நேற்று பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இவர்களை கைது செய்துள்ளனர். வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வெடிகுண்டொன்று மீட்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் வல்வெட்டித்துறை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த வெடிகுண்டுகளை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். அந்நிலையில் சந்தேக நபர்கள் மூவரும் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னர் இந்தியாவில் தங்கி நிற்பதற்கான ஆவணங்கள், விசா என்பவை இல்லாத நிலையில் இந்திய காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நேற்றைய தினம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தினர். அந்த நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய வேளை மூவரையும் விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கனடாவில் பட்டப்பகலில் வீட்டுக்கு வெளியே இந்திய தொழிலதிபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வீட்டின் வெளியே தனது சிற்றூர்ந்தியில் அமர்ந்திருந்த போது மர்ம நபர் அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. கனடாவில் தொழிலதிபரும் கனம் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தலைவருமான தர்சன் சிங் சாக்ஷி பிரிட்டிஷ் கொலம்பியாவின் அபோட்ஸ்போர்ட்டில் உள்ள அவரது வீட்டிற்கு வெளியே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்தபோது சிற்றூர்ந்தியில் இருந்த சாக்ஷி காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்தார். அவருக்கு முதலுதவி வழங்கப்பட்டு எந்த பலனும் இல்லை. அவர் சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். குறித்த சம்பவம் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருப்பதாகவும் கனடா காவல்துறை தெரிவித்துள்ளது. கனடாவில் இந்தியாவைச் சேர்ந்த தொழிலதிபர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.